ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னா தக்காளி சட்னி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணிக்கணும், தக்காளி 3 கட் பண்ணிக்கணும், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, பூண்டு, தேங்காய், புளி, இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள். இப்போது ஒரு வடைச்சட்டியில் ஆயில் ஊற்றிக்கணும், கடுகு சீரகம் போட்டுக்கணும். அது ரெண்டும் பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை போட்டுக்கணும். தேங்காய், பூண்டு இதெல்லாம் நம்ம போட்டு வணக்கிடலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். புளியும் போட்டுக்கலாம். வரமிளகா 2 3 நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் தேவைப்படாது, ஏன்னா நம்ம வரமிளகா ஆட் பண்ணியிருக்கனால மிளகாத்தூள் நமக்கு தேவையில்லை. இப்போ இதெல்லாம் நல்லா வணக்கி சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறுனதுன்னு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒன்றா ரெண்டாக நம்ம அரைச்சாலே போதும், தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ஈஸியான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.